Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 21 ஏக்கர் உள்ள தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அந்த 21 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா 11 ஏக்கர் வந்து தென்னந்தோப்பாகவும் அளவு வயிறு கண்ணு புள்ள வச்சுருக்காங்க. பாக்கி 10 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாகவும் இருக்குதுங்க. ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோட வந்துடும். ஆட்கள் தங்களுக்கு ஒரு பண்ணை வீடுங்க. ஒரே பாக்ஸ் டைப்பில் ஒரே மட்டமாக குழிமேடு இல்லாமல் ஒரே மட்டமாக இருக்கக்கூடிய 21 ஏக்கர் நம்ம பார்க்குறோம். ரேட்டும் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய 21 ஏக்கர் நம்ம பார்க்குறோங்க. சுற்றி வர வந்து தென்னந்தோப்பு, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது 2 கிணறு 3 போருங்க, 2 ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளம் வச்சுக்கலாமுங்க. லேண்ட் ஓனர் வந்து ஒட்டா தான் கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு பஞ்சாயத்து ரோடுங்க. 30லேருந்து 35 அடி அகலமான பாதை. பின்னும் பிறகு தார் ரோடு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, ஃபுல் ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. வேறு டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை ஏரியாலைங்க. உடுமலைப்பேட்டையிலிருந்து ஒரு 15 நிமிஷம் ட்ராவல் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. குமாரலிங்கம் போகக்கூடிய ரோடு, அந்த ரோட்டுக்கு மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் பார்க்குறோங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு வந்து சேல் ஆகிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் கொஞ்சம் வெளியில் இருக்கிற காரணத்தினால பராமரிப்பு குறைவாக இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து 33 லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி வாங்கி தரமோ வாங்கி தரோங்க. இது வந்து 21 ஏக்கரு. அது வந்து பார்த்தீங்கன்னா வேறு, அதாவது ஒரு ஏக்கர்லேருந்து உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், கனியூர், கொழுமம், ஆண்டிப்பட்டி அந்த ஏரியாவில் வந்து நிறைய லேண்டு வந்து கைவசம் இருக்குதுங்க. இல்லை நல்ல பிட்டு, பெரிய பிட்டு, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 32 ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் சூப்பரான பூமி வந்து லோ பட்ஜெட்டில் வாங்கி ரீசேல் பண்ணுற மாதிரியும் இருக்குதுங்க. உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி கால் பண்ணி சொல்லுங்கள், நல்லபடி பேசி பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் இந்த பூமி வந்து லோ பட்ஜெட் ரேட்டுக்கு தான் வந்திருக்குதுங்க. ஏரியா வந்து நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் என்ன அப்படிங்கிறது தெரியுங்க. அருமையான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோம். 21 ஏக்கருங்க. லோ பட்ஜெட்டில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். மெயின் ஹைவே ரோட்டில் இருந்து ஒரே 1 கிலோமீட்டரு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி, வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கும் அருமையான ப்ராப்பர்ட்டி. உடனே கால் பண்ணுங்க.